அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு நாலு மணி இருக்குங்க, ஒரு டாக்டர் ஒருத்தவங்க, அவங்க எனக்கு நல்ல நண்பர் தான். அவங்க வந்து பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் டீனா இருந்து ரிட்டையர் ஆனாங்க. அவங்க எனக்கு ஃபோன் செஞ்சாங்க. அவங்களுக்கு சமீபமாக வந்து பார்த்தோம்னா ஒரு மயோகார்டியா இன்ஃபார்க்ஷன், அதாவது வந்து ட்ரிபிள் வெசல் பிளாக் இருக்குது அப்படிங்கிறது சொன்னாங்க. அதில் ரெண்டு ஸ்டென்ட் வச்சுருக்காங்க. அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் நான் நியூட்ரிஷனலாக மட்டும்தான் சாப்பாடு எடுத்துக்கிறேன். காலையில் பார்த்தோம்னா நட்ஸ் தான் எடுத்துக்குவேன், மத்தியானம் வெஜிடபிள்ஸ் தான் நிறைய எடுத்துக்குவேன், ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்குவேன், கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மியாக எடுத்துக்குவேன், ஆயில் ஐட்டம்ஸ்லாம் பொரிச்சதெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆனால் எனக்கு ஏன் இந்த பிளாக் வந்துச்சு, ஏன் ஸ்டென்ட் வச்சாங்க என்னால் புரிஞ்சிக்க முடியல, நான் டென்ஷனும் ஆக மாட்டேன், ஸ்ட்ரெஸ்ஸும் அவ்வளோக்கா ஆகவே மாட்டேனே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நீங்கள் குருஜி என்ன இதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கன்னு கேட்க போகும்போது அதுக்கு நான் குரு வழியில் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நம்ம மன தூய்மை தான் உடம்புடைய ஆரோக்கியம் நான் பலமுறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆக மனசுல நாம பார்த்தோம்னா எப்பொழுதுமே எதிர்மறை எண்ணங்கள் இருந்துச்சுன்னா, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுறது, மற்றவங்க வீழ்ந்தரணும்னு நம்ம நினைக்க போகும்போது, மற்றவங்களை பழி தீர்க்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த உணர்வுகள் நம்ம இடத்துல அதிகமாக இருந்ததுனாலே ஆக நாம சாப்பிட்ற சாப்பாட்டுல அதுல இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கக்கூடிய அணுக்கள் பலவீனமாக இருந்துச்சுன்னா ஆக ரத்த நாளங்கள்ல கொழுப்புகள் சேர்றதை விட ஆக இருதய பகுதியில கொழுப்புகள் அதிகமாக சேர்ந்து இது போல ஹார்ட் பிளாக்கை ஏற்படுத்தி ஆக உயிரையே சேதப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கியும். இதுக்குதான் மெய்ஞானிகள் நமக்குள்ள இந்த மனதை பக்குவப்படுத்துறதுக்கும் மனதை தூய்மைப்படுத்துறதுக்கும் நம்மை மனதை வந்து ஆக பேரருளை உருவாக்குறதுக்கு தான் இந்த தியான யோக பயிற்சியை உருவாக்கி அதன் வழியில கொடுத்துருக்குறாங்க. அதன் வழியில செய்யறோம்னாக்கா ஆக நாம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடு நமக்குள்ள நல்ல ரத்தமாக மாறி நம்ம உடலையும் காக்கும், நம்மளுடைய ஆயுளையும் நீட்டிக்கும், நம்ம பிறவி இல்லைங்கிற நிலைக்கு அழைச்சிட்டு போகுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.